பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தில் பயணிக்கும் நமது இரத்த பந்த சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் பேச்சுமணி பாண்டியன், மாநில துணை பொதுச் செயலாளர். அதாவது மே மாதம் முடியக்கூடிய தருவாயில் இருக்குது. ஜூன் மாதம் பள்ளிகள் வந்து ஜூன் 2ஆம் தேதி அனைத்து பள்ளிகளுமே வந்து திறக்க போகுது. இப்போ என்னென்னா, நம்ம சமுதாயத்தில் வந்து ஏகப்பட்ட குழந்தைகள் வந்து கல்வி வசதி பெற முடியாமல் நிறைய குழந்தைகள் இருக்காங்க. அந்தந்த மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் கண்டிப்பாக கஷ்டப்பட்ட பிள்ளைங்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுங்க. இந்த ஒன்றிய லெவல்லையும் சரி, மாவட்ட லெவல்லையும் சரி, கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக செய்யுங்க. கல்வி மட்டும்தான் நம்ம சமுதாயத்தை வளர்க்கும், நம்ம குழந்தைகளை வளர்க்கும். அதே நேரம் பொருளாதாரம் இல்லைன்னு நம்ம சமுதாயத்தில் எந்த குழந்தையும் படிக்காமல் இருந்துடக்கூடாது. நமது பாசமிகு தலைவர் அருமையண்ணன் டாக்டர் KN Isakki Raja தேவர் அவர்கள் வந்து அதனால தான் ஒவ்வொரு முப்பெரும் விழாலையும் அதிக அளவில் பணத்தை வந்து நம்ம மக்களுக்காண்டி கல்வி உதவித்தொகையாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சியாக வந்து நம்மளுடைய அனைத்து மாவட்ட ஒன்றிய மாநில நிர்வாகிகளும் தென்மண்டல நிர்வாகிகளும் கண்டிப்பாக தங்களால் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளுக்கு நோட்டு புக்கு, நிறைய பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா பேக்கே இருக்காது. பேக் இல்லாமல் ஒரு நரம்பு பையிலையோ கம்பு பையிலையோ கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைக்கும் இருக்குது. எல்லாரையுமே நம்ம வீட்டு பிள்ளைகளாக பார்ப்போம். நம்ம சமுதாய பிள்ளைகளை வந்து கல்விக்கு எந்த தடையும் இல்லாமல் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக நம்ம உதவி செய்யணும். உதவி செய்யுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.